ஆனால் தளபதி ஏன் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்க கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பலனும் இல்லை தமிழக மக்களுக்கும் சரி. ஏன்னா அவங்க கஷ்டம் போகிற மாதிரியே தெரில. ஸோ அண்ணன் வந்தாருன்னா கொஞ்சம் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் அண்ணன் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆனால் அனுபவம் இல்லை, விஜய்க்கு அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாமல் எப்படி ஆட்சி ஆள நினைக்கணும்னு
இல்லை, எப்போவுமே எல்லாருமே ஃபீல்டில் வரப்போ அனுபவத்தோடு வரமாட்டாங்க. இதில் வந்து தான் நம்ம வந்து மக்களோட குறை நிறைகளை கேட்டு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ எல்லாமே எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, போன உடனே யாருமே இது பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த மீட்டிங்லாம் நடத்துகிறோம். இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களை மக்களோட குறை நிறைகளை கேட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு என்ன தேவைன்றது பண்ணாலே போதும், அனுபவம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
திமுக அதிமுக 70 வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு. 2.5 வருஷம் வந்துட்டு இவர் ஆள நினைக்கிறது தவறு, அது முடியாது அப்படின்றாங்க.
இல்லை, இப்போது எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே வர்றவங்கள ஆதரிப்போம். அது வந்த பேருக்கு தான் வந்து எது பெருசு எது சின்னதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இருக்கிற ஏற்கனவே ஆண்டது ஒன்றுமே பண்ணலை. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ரெண்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியுமே இல்லைன்றதுனால தான் ரெண்டுத்தையுமே மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு இவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க. இனிமேல் வந்து அண்ணன் வந்துட்டு பேருக்கு இப்போ அந்த அதெல்லாம் செகண்ட் தேர்டுக்கு போயிடும். ஃபஸ்ட்டு நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான் முதல்ல வரும்.
இல்லை, இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து பேசப்பட்டாலும் தேர்தல் நேரங்கள்ல எல்லாரும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாரும் பிரச்சாரம் பண்ணும்போது விஜய் அந்த அளவுக்கு வர இது பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போது பிரச்சாரம் பண்ணாத ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்குது, இந்த மாதிரி கொள்கைகள்லாம் எங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரியான எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டுன்னு வந்ததுனால அவர் எல்லாருக்குமே தெரியும், பிரச்சனை பண்ண அவசியமே கிடையாது. மக்களோட குறை நிறைகளை தீர்த்தாலே அதுதான் ஒரு பிரச்சாரம்ன்றது. இப்போ இது நாங்கள் பிரச்சாரமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பொதுக்கூட்டன்றது மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்த பிறகு தான் பொதுக்கூட்டம் கூட்டுவாங்க. நாங்கள் பொதுக்கூட்டம் கூட்டுறதே மக்களோட குறை நிறைகளை கேட்க தான். ஏன்னா இந்த பொதுக்கூட்டம் அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் யோசிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் பொதுக்கூட்டங்களை யோசித்து இப்போ இந்த மாதிரி பொதுக்கூட்டம் வச்சு 70 வருஷமாக இருந்தானே 60 வருஷமாக இருந்தானே வந்தால் ஆள போகிறது நம்ம கட்சி தான்.
அக்கா, விஜய் ரொம்ப பிடிக்குமா?
எங்களுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும்.
காரணம்
காரணம் அவர் வந்து படம் நடிக்கிறாரு, குழந்தைக்குனா ஏதாச்சும் ஒன்று செய்கிறாரு, அதனால் எங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்.
அவர் தேர்தலுக்கு வந்திருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
எங்களை உள்ளே விட்டா நாங்கள் போய் பார்ப்போம்.
இல்லை, எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு, ஓட்டு போடுவீங்களா?
நாங்கள் எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான்.
எதனால உங்கள் ஓட்டு விஜய்க்கு?
அவர் படிப்புக்குன்னா எல்லாம் செய்கிறாரு, அதனால் விஜய்க்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட காலேஜுக்கு சீட்டு வாங்கி தரத்துக்கு தான் வந்திருக்காரு, அதனால் பிடிக்கும்.
இப்போ அவர் மக்களுக்கு நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக செய்வார்.
எப்படி?
100% நாங்கள் ரிசல்ட் தரோம், கண்டிப்பாக அவர் செய்வார். ஓட்டு மட்டும் போட்டு ஜெயிச்சு விடுங்க, நாங்கள் செய்கிறோம்.
கண்டிப்பாக பண்ணுவாரா?
கண்டிப்பாக செய்வார்.
எந்த நம்பிக்கையில் சொல்கிறீங்க கண்டிப்பாக செய்வார்?
அவர் இப்போ அவர் இருக்குது எங்கள் அண்ணன் மேலே நம்பிக்கை தான், அவ்வளோதான்.
வேற? நன்றிக்கா. இல்லை, எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு, ஓட்டு போடுவீங்களா?
நாங்கள் எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான்.
எதனால உங்கள் ஓட்டு விஜய்க்கு?
அவர் படிப்புக்குன்னா எல்லாம் செய்கிறாரு, அதனால் விஜய்க்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட காலேஜுக்கு சீட்டு வாங்கி தரத்துக்கு தான் வந்திருக்காரு, அதனால் பிடிக்கும்.
இப்போ அவர் மக்களுக்கு நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக செய்வார்.
எப்படி?
100% நாங்கள் ரிசல்ட் தரோம். கண்டிப்பாக அவர் செய்வார். ஓட்டு மட்டும் போட்டு ஜெயிச்சு விடுங்க, நாங்கள் செய்கிறோம்.
கண்டிப்பாக பண்ணுவார்.
கண்டிப்பாக செய்வார்.
எந்த நம்பிக்கையில் சொல்கிறீங்க கண்டிப்பாக செய்வார்?
அவர் இப்போ அவர் இருக்குது, எங்கள் அண்ணன் மேலே நம்பிக்கை தான்.
அவர் இப்போ தேர்தலுக்கு வந்திருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயந்தான். ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி வந்தவங்க இது வரைக்கும் மக்களுக்காக எதுவும் செஞ்சதில்லை. பெண்களுக்கும் இப்போது எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, ஓகேங்களா? ஸோ விஜய் அண்ணா வந்தால் கண்டிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எங்களுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பெண்கள்னாலே நாங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹில்ட்டியாக ஃபீல், ரொம்ப இதாக ஃபீல் பண்ணுவோம். பட் இப்போ பார்க்கும்போது எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு அண்ணா இருக்காருன்னு தரும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது எங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், விஜய்னாக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா அவங்க ஆள போகிறது வந்து 50 வருஷம் கிடையாது, 5 வருஷம் தான் வந்து வரப்போகிறாங்க. இந்த 5 வருஷத்தில் அவங்களும் ஏதாவது செய்வாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. இது வந்து மக்களோட உரிமை, யாராலையும் வந்து தட்டி பறிக்க முடியாது. ஸோ எனக்கு விஜய்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி தான் உங்களை நான் பார்க்க நேரில் வந்தேன். பட் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல. ஸோ வெளில தான் நாங்கள் நிற்கிறோம். அவர் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை, ஓகேங்களா? கண்டிப்பாக 100% அண்ணா வருவார்ண்ணா.
திமுக அதிமுக இருக்கும்போது எதால விஜய் தேர்ந்தெடுக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே திமுகவில் இது பண்ணிகிட்ருக்காங்க. பட் அவங்களால முடியாததை டிவிகே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல தப்பு இல்லைங்களே.
இப்போ அனுபவம் இல்லைன்றாங்க, விஜய்க்கு அனுபவம் இல்லை, இவ்வளோ சீக்கிரம் முதலமைச்சர் ஆசைப்படக்கூடாதுன்றாங்க.
எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு தான் வராங்களா என்ன சொல்லுங்கள்? ஒரு இடத்துக்கு நாங்கள் ஒர்க்குக்கே போனாலுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃப்ரெஷர் சொல்லிட்டு போகிறோம். அங்கே போயிட்டு நல்ல விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே எங்களுக்கு எல்லாமே தெரியுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்தவங்க கூட எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வரல. இல்லை, எக்ஸ்பீரியன்ஸு தான் வேணும்லாம் இல்லை. மக்களுக்கு வந்து நம்ம எப்போ வரோங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம எப்படி பணியில் வந்து மக்களுக்கு எப்படி சேவை செய்கிறோம், அவங்கள எப்படி பாதுகாக்கிறோங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
தளபதி என்ன சொன்னார்?
சூப்பர் அருமையாக பேசினார் தலை.
என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நல்லா இந்த டிஎம்கே ஆட்சியை பற்றி கீக்கிங் கீச்சாரு. அவங்க 2026 ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே மட்டும்தான் போட்டியே. 2020 சந்திப்போம்.
உள்ள என்னக்கா சொன்னார்?
நல்லா சப்போர்ட் பண்ணாரு எல்லாருக்கும்.
பெண்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணாரு.
சப்போர்ட் பண்ணாரா? ஆட்சி அமைப்பாரா?
கண்டிப்பா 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 வருவார். நாங்க டிவிக்கே தான் ஓட்டு போடுவோம்.
எங்கள் ஓட்டு கண்டிப்பா எங்க ஓட்டு டிவிக்கே தான்.
கண்டிப்பா டிவிக்கே தான்.
நன்றி. ஆனா என்னென்ன சொன்னார் விஜய் உள்ள?
இந்த மணல் கொள்ளை பற்றி சொன்னார். 4000 கோடி மணல் கொள்ளை பற்றி சொல்லியிருக்காரு. நெசவாளருக்கு வந்து 500 ரூபா தான் வருதான், அதை பற்றி சொல்லியிருக்காரு.
ஒத்த 10 பேர் எத்தனா வீரன், 10 பேர் ஒத்தனை எத்தனா அவன் தலைவன், அவன் தான் எங்கள் தளபதி. புரியுதே இல்லையா?
என்னென்ன சொன்னார் தளபதி?
தளபதி வந்துட்டு நிறைய பேர் வந்து தற்கொலைன்னு பேசுகிறாங்க. தற்கொலை தான் தற்கொலை மாதிரி பேசுவாங்க. நம்மளாம் அடுத்து 2026 எலெக்ஷனில் வந்துட்டு நம்ம தற்குறியா இல்லையான்றதை வந்து காமிக்கணும் அப்படின்ட்டு சொன்னார். முதல்ல வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு நடந்தது வந்து பரந்தூர் பசுமை விமான நிலையம் அந்த இடத்துல தான் பண்ணார். அதுக்கு வந்து உறுதுணையாக கடைசி வரைக்கும் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பரந்தூர் பசுமை விமான நிலையம் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்து ரத்து பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆனால் இப்போ விஜய் வெற்றி பெறுவாராண்ணா?
கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
பெரும் கட்சி திமுக அதிமுக, அதை எடுத்து வெற்றி பெற்றுவார் நினைக்கிறீங்களா?
அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தது வந்துட்டு திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான். அதுக்கான பெரிய கட்சி இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வரல. இப்போ வந்து தளபதி விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பித்து மிகப்பெரிய கூட்டணி இல்லாமல் மிகப்பெரிய வெற்றியை பண்ணுவார். 2026 உங்களுக்கே நல்லா தெரியும். மக்கள் அனைவருமே வந்துட்டு அந்த ஒரு விரல் புரட்சியை வந்துட்டு மக்கள் வந்து 2026 தளபதிக்காக பண்ணுவார்.
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
அண்ணா, நிறைய திட்டம் சின்ன புதுசாக வந்தவங்களாம் திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, ஒரு பொழுது வீழ்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
மிகப்பெரிய வெற்றி. இல்லை, இப்பயே வந்துட்டு நிறைய திட்டங்கள் வந்து சொன்னார். அடுத்து 2026 எலெக்ஷனுக்கு வந்துட்டு நிறைய திட்டங்கள் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 4-5 திட்டம் சொன்னார். நல்லா எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நிரந்தர வீடு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எல்லாருமே மோட்டார் சைக்கிள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு எல்லார் குடும்பத்துலேயும் ஒவ்வொருத்தரும் டிகிரி படித்தே ஆகணும், டிகிரி படிக்கணும், டிகிரி படித்தா மேலும் மேலும் நம்ம தமிழ்நாட்டில் வளரலாம் அப்படின்ட்டு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு இப்போது அடுத்ததாக எலெக்ஷனுக்காக தனிப்பட்ட முறையில் வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிடுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார்.
இந்த இது பார்த்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என்ன சொன்னார் விஜய்?
அவர் வந்து நிறைய சொன்னார், நல்லா படிக்க சொன்னார், எல்லாமே சொன்னார். அது வந்து எல்லாமே சூப்பராக பேசியிருந்தார் அவர்.
கண்டிப்பாக சிஎம் ஆயிடுவாரா?
கண்டிப்பாக சிஎம் ஆயிடுவார். அவர் தான் 100%. எல்லாரும் ஓட்டும் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன், ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லார்கிட்டையும் அவருக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ப்ராமிஸே வாங்கி வச்சுக்கிறேன்.
எதுக்காக விஜய்க்கு ஓட்டு பண்ணணும்?
அவர் வந்து கண்டிப்பாக சொல்கிறது எல்லாத்தையும் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். இந்த பெண்கள் பாதுகாப்பெல்லாம் கரெக்டாக பண்ணுவார்.
ஓட்டு பண்ணணும். திமுக அதிமுக இது வரைக்கும் செய்யலன்றீங்களா அதெல்லாம்?
ஆமாம், செய்யலைன்னா செய்யலைன்னு தானே சொல்ல முடியும்.
அதனால விஜய் செய்வாரா?
அதெல்லாம் கண்டிப்பாக அவர் செய்வார், எல்லாத்தையும் செய்வார்.
மக்கள் நம்பி ஓட்டு போடலாமா விஜய்க்கு?
நம்பி போடலாம்.
நம்பி போடலாமா?
ஆ.
திமுக நிறைய திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கு. பெண்களுக்கு 1000 ரூபாய் திட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் இருக்கு. அதனால மக்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற போல பேசுறாங்க.
இல்லை, இப்போ அந்த திட்டங்களை வரவேற்கப்பட்டதான். ஏன்னா இல்லாதவங்களுக்கு அது வரவேற்கப்பட்டது ஒரு திட்டம், இருக்கிறவங்களுக்குலாம் அது வரவேற்கப்படாத ஒரு திட்டம். ஏன்னா இப்போ பேருந்து ஃப்ரீயாக ஓட்டவங்களுக்கு யாருன்னா வயசானவங்க, ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுக்கு தான் இது பெனிஃபிட்டே தவிர ஏற்கனவே இருக்கிறவங்களாம் வந்து எதுக்கு ஓசி பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் தான் போய் கொண்டு இருக்குது. ஸோ அதனால் இல்லாதவங்க அப்படின்றவங்களுக்கு தான் அந்த இதுன்றப்போ இல்லாதவங்க ஆனதுக்கு காரணம் யார்? திமுக தான். இப்போ இல்லாதவங்களே இல்லாங்க எல்லாமே சமமாக இருந்தால் எதுக்கு ஃப்ரீ பஸ்ஸு?
மக்கள் மைண்டில் அந்த ஃப்ரீ எல்லாம் திணிச்சு அவங்க சைடில் கொண்டு வராங்க. ஏன்னா பஸ்ஸில் ஒரு ஒரு தடவையும் போகிறப்பையும் இது திமுக ஃப்ரீ பஸ்ஸு, திமுக ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லிட்டு மக்கள் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள இந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் தள்ள பார்க்குறாங்க. ஸோ அதனால் இந்த விமர்சனங்கள்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள் வரவேற்கத்தக்கப்பட்டது கிடையவே கிடையாது. ஏற்கனவே ஒரு போராட்டத்தில் ஒரு லேடி வந்து சொல்லியிருப்பாங்க, நோ ஃப்ரீ பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஏழை எளிய மக்களுக்கு என்ன சேரமோ அதை சேர்ந்தால் எங்களுக்கு இந்த ஃப்ரீயான இது தேவையே கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு அத்தியாவசியான பொருள் கரெக்டாக இருந்தாலே எங்களுக்கு ஃப்ரீ எதுவுமே தேவைப்படாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு வேஸ்டான என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஒரு சில பேர் இல்லாதவங்களுக்கு அது ரீச் ஆகிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, இதை போல உரிமை பிரச்சனைக்கு விஜய் துணையாக நிற்பாரா?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ விமானம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை நாங்கள் நிற்க மாட்டோமா? பட் இது நிற்கிற இப்போது இந்த மாதிரி டைமில் வந்து நிற்கிறதுக்கான டைம் கிடையாது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இப்போ நிறைய அந்த எஸ்ஐஆர் பற்றி ரொம்ப இஷ்யூவாக போயிட்டுருக்கு. பட் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஏற்கனவே கட்சியில் வராதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்க கழகத்தில் நிறைய போராட்டங்கள் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்களை மட்டும் நாங்கள் எப்படி ஒரு சாதாரணமாக விட்டுற முடியும்? ஸோ அதுக்கும் நாங்கள் போராடுவோம். அதுக்கான நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடி தான் இருப்போம்.
தமிழர் உரிமை பிரச்சனை, தமிழ் மொழி கலாச்சாரத்தை பாதுகாப்பாரா விஜய்?
கண்டிப்பாக. ஏன்னா தமிழ் மொழியே உலகத்திலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்கள் வேணால் கூகுளில் போய் டைப் பண்ணி பார்த்தா தெரியும். ஓல்டு லாங்குவேஜ் வந்து பார்த்தா தமிழ் தான். ஸோ அதை காக்காமல் நாங்கள் வேறு என்னதை காப்போம் சொல்லுங்கள். அதே தலைவர் அதெல்லாம் முக்கியமாக எடுத்துப்பார். இது எந்த விஷயம் நம்ம தமிழர்களுக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் முக்கியமாக எடுத்துப்பார்.
இதை பற்றிலாம் விஜய்க்கு தெரியுமான்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க.
ஏங்க, விஜயோட தொண்டர்கள் நாங்கள் நிர்வாகிகளுக்கு எங்களுக்கே தெரியுதுன்னா அப்போ தலைவருக்கு தெரிஞ்சிருக்காதா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியும். அரசியல் தெரியாதெல்லாம் யாருமே கிடையாது. அதை நாங்கள் எடுத்துக்க மாட்டோன்றோம். எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து பார்த்தா அரசியல் கையில் எடுத்துக்க மாட்டோன்றோம். ஸோ தலைவருக்கு எல்லாமே தெரியும். அப்படியே தெரியலனா கூட நாங்கள் நிர்வாகிகள் எதுக்கு இருக்கோம்? ஸோ எங்கள் மூலமாகவும் தலைவருக்கு தெரிவிப்போம்.
உங்கள் தொகுதியில் எப்படிண்ணே இருக்கு?
எங்கள் தொகுதியில் இப்போது நல்லா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ இந்த ரீசனாக இந்த எஸ்ஐஆர் இஷ்யூக்கு மட்டும்தான் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஓட்டு உரிமையை நாங்கள் காப்பாற்றணுன்றதுக்காக. ஸோ எங்களது மட்டும் இல்லாமல் எங்களோட சுற்றி உள்ள எல்லா பகுதியிலும் ஓட்டு உரிமையை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் மக்களோட மக்களாக சேர்ந்து இப்போ ஃபார்ம்ஸ்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வாக்கு வெற்றி பெறுவீங்களா?
கண்டிப்பாக. நீங்கள் கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா இப்போது 19% அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ஏற்கனவே எடுத்தது. இன்னும் எலெக்ஷன் டேட் கிட்ட வர வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே இப்போது ஏடிஎம்கே டிஎம்கே ஆல்ரெடி ஆண்டவங்க. ஸோ இனிமேல் வரவங்களுக்கு வாக்கு சதவீதம் வந்து பார்த்தா இப்போ 19% சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அது சேஞ்ச் ஆகிடும்.
கட்சி நிர்வாகிகளை மக்கள் எப்படி பார்க்குறாங்க இப்போ கரூர் பிரச்சனைக்கு அப்புறம்?
இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம கட்சி நிர்வாகி அப்படின்றத விட நம்ம கூட இருக்கிற அண்ணன் தம்பியாக போல் இப்போ ஃபேமிலியில் ஒருத்தராக பார்க்குறாங்க. அப்படி பார்த்ததுனால தான் எந்த ஒரு விஷயமே தலைமையிலேருந்து சொல்கிறது கிடையாது. நீங்கள் போய் ஃபுட்டு வந்து கொடுங்க, இல்லாதவங்களுக்கு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி தலைமையிலேருந்து சொல்கிறதே கிடையாது. ஆனால் மக்கள் அவங்க இடத்துல என்ன பிரச்சனை தெரிஞ்சு அது அவங்களே போய் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ நிறைய வந்து வண்டிகளை வந்து பார்த்தா ஸ்டிக்கர்ஸ்லாம் ஓட்டின்னு போய் ஃபுட்டு கொடுக்குறாங்க. நிறைய இடத்துங்களை உணவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து தலைமைகளை சொல்லாதது தான். ஸோ அது இந்த நாங்கள் நல்லது பண்ணுறதை பார்த்தே வந்து பார்த்தா நிறைய மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர எங்களை எதுவுமே விமர்சனம் பண்ணது கிடையாது.